இல்லைன்னு சொல்ல வேண்டாம். சரியா? உனக்கு என் எல்லைக்கு வந்த நாள்ல இருந்து நான் தாய் தகப்பனா இருக்கேன். சரியா? என்ன வேணும்?
நான் ஏற்கனவே வந்து பார்த்துருக்கேன்.
என்ன வேணும்னு?
ஏற்கனவே ஒரு மகன் சொத்து வச்சுருந்தேன். அது வந்து விசேஷத்து கொரோனாலாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னீங்க. அது ரெட்டிப்பாக்கிட்டேன். ரெண்டு நாள் விளைஞ்சிருச்சு. திரும்ப இந்த பாப்பாவுக்கு மேரேஜ்.
அப்படியா? அப்படி ஏன் புள்ள பேத்தி என்னை பார்த்து பேசணும், புரியுதா? கண்ணீர் விடக்கூடாது, புரியுதா? உனக்கு மாங்கல்ய வரம் பாட்டை நான் எடுத்து கொடுத்துட்றேன், அதுக்கான பொருளாதாரம் தேடி கொடுத்துட்றேன், அப்படி வாழ்க்கை பிச்சையும் அமைச்சு கொடுத்துட்றேன், நீதியை நான் நிலைநாட்டி கொடுத்துட்றேன். சரியா? அப்படி உன் வாசக்காரனுக்கு போய் என் பேத்தி கையால் மூணு வெள்ளிக்கிழமை அப்படி எலுமிச்சம்பழ கனி விளக்கு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வா.
இங்கே விடு, பேப்பரை விடு. நீ இப்போ பின்னாடி
சரியா? அப்படி இன்னையில இருந்து ஆறு மாத காலத்துக்குள்ள அப்படி சொந்த சுகப்பட்டு வராது. சரியா? பிரத்தியில இருந்து நான் நீதி கொடுத்து அப்படி என் பிள்ளையோட வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கைக்கு தகுதியான வீட்டுக்கு நான் ஆம்பளையை கூட்டிகிட்டு வந்துடுறேன். சரியா? வேற என்ன வேணும்?
வீட்டில் கருப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
யாரு சொன்னா?
ஒரு பக்கம் பார்த்தா இருக்குங்க. அது இருக்கா இல்லையா?
அண்ணா அண்ணா கீழே வா.
பட்டையை எடுத்து எடுத்து வச்சு எதுவும் கும்பிட்றீங்களா? மாண்டு போனவங்களை எதுவும் பட்டையை எடுத்து வச்சு கும்பிட்றீங்களா?
இல்லை யார் இல்லை, யாருமே வந்தாங்கன்னா
மாண்டவன் பெண் தெய்வம் அப்படி என்னை பேத்திய பெத்தவனோட அப்பன் பாட்டன் வழியில இருந்த பெண் தெய்வம் காவலுக்கு நிற்கிது. கருப்பெல்லாம் அங்கே எதுவும் கிடையாது. அப்படி பட்டையை எடுத்து வச்சு நீ கும்பிட்டு வந்திருந்தீங்கன்னா அங்கேயும் மாண்டவன் தான் தெய்வமாக நிற்கிறானே ஒழிய அங்கே கருப்பெல்லாம் வந்து அடப்புக்கும் நிற்கலை, காவலுக்கும் நிற்கலை, எதுவும் இல்லை. சரியா?
பங்காளிகள் ஏதோ செய்வினை வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அப்படி செய்வனை வச்சா என் பேத்தி இந்நேரம் என் பேத்தியைத்தான் முடக்கம் பண்ணியிருக்கும். புரியுதா? அப்படி ஒன்றும் நடக்காது, நடக்க வாய்ப்பும் இல்லை. அப்படி என் எல்லைக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பை நான் உருவாக்கவும் மாட்டேன். சரியா? வேற
வாழ்க்கை ஒன்று அமைஞ்சிருக்கு, அது நல்லபடியாக இருக்கும்.
அது நீ தேடிக்கிட்ட வாழ்க்கையா, உன்னை வளர்த்ததை எடுத்து தேடி வச்ச வாழ்க்கையா?
நான்
நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை நல்லதா கெட்டதான்னு உனக்கு அறிஞ்சு தெரிஞ்சு உணர்ந்துக்கிற அந்த நீதியே இன்னும் உனக்கு வரலையே. வெளுத்ததெல்லாம் பால் ஏனோ தானோன்னு வயசு கோளாறு காரணமாக போய் நாளைக்கு சிக்கல் சின்ன பண்ண மாறிப்புட்டா நான் என்ன பண்ணுறது? பாட்டை உடச்சி தான் பேசுவேன். என்னடா நான் கேட்டதை தராமல் அவன் ஒன்று பேசுகிறான்னு கேட்டால் என்னால் அது தர முடியாது. என்ன நீதியோ அந்த நீதியில் நல்லது கெட்டது என்னவோ அதை எடுத்து சொல்லி நீதியோட என் வாசலுக்கு வந்த என் பிள்ளைக்கு நான் தாய் தகப்பனா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதுபோல தான் நான் வாழ வச்சு அளவு பார்ப்பேன். கேட்ட வரம் கொடுத்தேன் அப்படின்னா பாட்டேன் நல்லவன், கேட்ட வரம் கொடுக்கல அதுக்கு காரணம் சொல்கிறேன்னா கெட்டவன், அது அவனோட விருப்பம். சரியா? அப்படி நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை சுகப்பட்டு வராத மாதிரி உன் நீதி இருக்கு பேத்தி. என்ன பண்ணலாம்?
நான் சில விஷயங்களை உடச்சி பேச முடியாத சூழலில் நிற்கிறேன் இப்போ. அப்படி நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து ஏதோ ஒன்றை தேடி மட்டும்தான் என்று உன்னோட என்னோட பழக்க வழக்கம். அப்படி நீ தேடிக்கிட்ட வாழ்க்கைக்கு நான் நீதி கொடுத்தேன்னா அது நாளைக்கு சொல்லு கேள்வியாகி நிற்கும்.
இல்லை, ஃபோனு அங்கே இருக்கு.
அப்போ சொல்லு சுடும். இதே பேத்தி என் வாசலில் வந்து கண் கலங்கி நிற்ப. என்ன பண்ணட்டும்?
இல்லை இல்லை, அங்கே இருக்குது.
நீ தானே என் பேத்தியை வளர்க்குற, நீ தானே அவளுக்கு அடைக்கலம்.
அம்மா
இந்த நிமிஷத்துலேருந்து நானும் அவளுக்கு தாய் தகப்பனா நிற்கிறேன். இதுக்கு நீ தேடி வச்சு நான் சொன்ன கால நேரத்துக்குள்ள நான் வழி விட்டா நீ மனம் முடிச்சு வைப்பியா?
கண்டி
என்ன பேத்தி, முழு மனசா ஏற்றுக்குவியா? அப்புறம் வருத்தம் வேதனை அது இதுன்னு காரணம் சொல்லி நான் தேடி தர்ற வாழ்க்கையும் நீ வேணான்னு நிற்கக்கூடாது. எப்படி உன் வாய்ப்பை ஓன்ட்ட கொடுக்குறேன்? எப்படி?
சாமி பார்த்து கொடுத்தாரு.
சத்தியம். இன்னையிலேருந்து ஆறு மாத காலத்துக்குள்ள, சரியா? என் பிள்ளையோட மனசுக்கு எந்த மனங்கோணலும் எக்காலத்திலையும் நடக்காத நீதியை கொடுக்குறேன். அப்படி இதுவரை என் பேத்தி எப்படி நடந்திருந்தாலும் சரி, அதை இந்த எல்லையில் இந்த நிமிஷத்தோட மறந்துடணும், மாற்றிக்கணும். புரியுதா? இங்கே பாட்டன்ட்ட ஒரு சொல்லு சொல்லி அங்கே போய் மாற்றி பேசினா கொடுத்த சத்தியத்துக்கு நான் அடிப்பேன், என்னை கேட்டுறக்கூடாது. சரியா? மூத்தவள்கிட்ட இருந்து கனி எடுத்து வாடா.
சாமி இன்னொரு என் மக ஒன்று, சின்ன பாப்பா ஒன்று இருக்குது. அது வந்து விஷம் தீண்டி தான் செத்து போயிடும், அந்த பிள்ளைய நீ இழந்துருவ அப்படின்னு சொல்கிறேன்.
அவன் சொன்னா இவன் சொன்னாலும் என் முன்னாடி வந்து நின்று சொல்லக்கூடாதுன்னு. உனக்கு இப்போ ஜீவராசி செத்து போகுதுன்னா அதை ஒட்டிக்கு ரெட்டியாக ஆக்கி தரேன்னு அதை ஒட்டிக்கு ரெட்டியாக நான் ஆக்கி கொடுத்துட்டேன். இப்போ கருப்பு இருக்குது, அவன் சொன்னான் இவன் சொன்னான் தீப விஷச்சந்து தீண்டிரும், எவனும் படைச்சவன் இல்லை. சரியா? அதை நான் காவாந்து பண்ணி நான் கொடுப்பேன்.
ஃபோன் எடுத்துக்கிட்டு இங்கே ஃபோனு
அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு எல்லைக்கு எல்லை மாறி மாறி நின்று நிற்கக்கூடாது. இங்கே நின்று கேட்டால் ஒத்த நம்பிக்கையில் போகணும். நான் வாழ வைப்பேன்னா நான் வாழ வச்சு கொடுப்பேன். என் சொல்லு இது வரைக்கும் நான் மாற்றி நடந்ததில்லை, மாறி நடக்க மாட்டேன். சரியா? ஆறு மாத காலத்துக்குள்ள உன் வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருவேன். மொதல் பத்திரிக்கை எனக்கு, நான் தான் உனக்கு தாய் தகப்பனா நிற்பேன். உனக்கு வேணுங்கிற செல்வத்தை தர்றேன், பொண்ணு பொருளாதாரத்தை தர்றேன், மனங்கோணாத வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன். சரியா? அதில் நீ எந்த ஒரு சுணக்கமும் இல்லாமல் நல்லபடியாக போய் வாழு, நல்லா இரு. சத்தியம். உன் வீட்டை சுற்றி, சரியா, நாளாக அறிஞ்சு சிகப்பு வச்சு அப்படி மூணு முறை வீட்டுக்கு முன்னே நின்று இடது மூணு முறை வலது மூணு முறை சுற்றி போட்டு அவன் கொடுக்குற கனியை காவலுக்கு நிலையில கட்டிக்க.
அடியில் இருக்கக்கூடாது, அடியில்
சரியா? கனியை மாற்றிடாத.
அங்கதான் ஐயர்.
மேலே மாலை வச்சுக்கலாம்.
வாங்க.
காவலுக்கு நான் வரேன்.